ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
Eagle Mobile Sale Festival of Discount Sale iPhone sixteen starting at rupees fifty-four thousand nine hundred ninety-nine.
Mythri movie மேக்கர்ஸின் தயாரிப்பில் பிரதீப் ரங்கநாதனின் Dude running successfully.
I B C தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் முரளி. இன்னைக்கு நம்ம கூட வந்து பாத்தீங்கன்னா வெதர்மேன் selvakumar இருக்காங்க. இன்னைக்கு இவங்க தான் பேச போறோம். வாங்க பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா, வணக்கம்.
ஆ சார், இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இருபத்தோராம் தேதி வந்து காலையில அஞ்சரை மணிக்கு வந்து ஆஹ் தென்மேற்கு வங்கக்கடல்ல வந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருக்கு சார். எட்டரை மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியா மாறி இருக்கு. இதனாலதான் இந்த மழைகள்லாம் பெஞ்சிட்டு இருக்கா சார் இன்னைக்கு?
தென் மேற்கு வங்கக்கடல் பகுதியில் தமிழ்நாட்டின் கரையை ஒட்டி காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியிருக்கு. இப்பொழுது அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக, அதாவது நன்கமைந்த தாழ்வு பகுதியாக உருவாகி இருக்கிறதாக தகவல் இருந்திருக்கு.
ஆமா.
ஆனால் இது தமிழ்நாட்டின் கரையை ஒட்டி நீடித்து கொண்டிருக்கு. தமிழ்நாட்டின் கரையை ஒட்டி நேற்றைக்கு அது இலங்கை மற்றும் அதனை ஒட்டிய பகுதியில் இருந்த பொழுது ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் பகுதிக்கெல்லாம் கன மிகன மழைப்பொழிவை கொடுத்தது. டெல்டா மாவட்டங்களுக்கும் தொடங்கிய மழை இன்னும் பெய்து கொண்டுதான் இருக்கிறது டெல்டாவில். இப்படியே படிப்படியாக வட உள் மாவட்டங்கள், வடகடலோரம்லாம் மழைப்பொழிவு தீவிரமடைந்து தொடர்ந்து கொண்டிருக்கு. சில இடங்களில் ஓய்ந்தாலும் இன்றைக்கு மழைப்பொழிவு இரவும் மீண்டும் தொடங்கி பொழிய போகிறது.
சரி, இப்ப அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துல எங்கெங்கெல்லாம் மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு?
அதாவது இருக்கக்கூடிய அமைப்பை பார்க்கும் பொழுது தமிழ்நாட்டின் கரையோரத்தை ஒட்டி இலங்கைக்கு வட இலங்கை வட இலங்கையை ஒட்டி அமைந்திருக்கு இந்த தாழ்வு பகுதி. இது படிப்படியாக வடக்கு வட மேற்கு திசை நோக்கி தமிழ்நாட்டின் கரைக்கு இன்னும் நெருக்கமாக வரும், இன்னும் நெருக்கமாக வரும். ஆனால் இது இந்திய வானிலை ஆய்வு நிறுவன ஆய்வறிக்கையின்படி இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும் என்று எதிர்பார்க்கிறாங்க. ஆனால் நம்ம பொறுத்த வரைக்கும் இது மண்டலமாக மாறாது அப்படின்னு தான் எதிர்பார்க்கிறோம். மாறினால்தான் பெரும் மழைப்பொழிவுலாம் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். மாறலைன்னா இதே மாதிரியான மழைப்பொழிவு தான் தொடரும். எப்படி நேற்றைக்கு பதினஞ்சு சென்டிமீட்டர் வரைக்கும் பெய்ததோ அதே போல நேற்றைக்கு ராமேஸ்வரம் பெய்தது கூட இன்னைக்கு வேற இடங்கள்ல பெய்யும். வடகடலோரத்துல, வட உள்பகுதிகளில் இப்படி பொழியும். டெல்டாவிற்கும் பொழியும், ராமேஸ்வரத்துக்கும் பொழியும், எல்லா மாவட்டங்களுக்குமே மழை இருக்கும். ஆனால் இந்த நிகழ்விற்கு வடக்கு புறமும் அதற்கு உள்ளே இருக்கக்கூடிய பகுதியும், அதாவது நிகழ்வு இப்போ டெல்டாவிற்கு நேர் கிழக்கு இருக்குன்னா இதற்கு உள்ளே இருக்கக்கூடிய கடலூர், மயிலாடுதுறை, அப்புறம் உள்ளே பார்த்தீங்கன்னா அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி மற்றும் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை இந்த மாவட்டங்கள் வரைக்கும் மழை வாய்ப்பு இருக்கு. நல்ல மழை வாய்ப்பு இருக்கு, கனமழை வாய்ப்பு இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் வாய்ப்பு இருக்கும். மேற்கிருந்து காற்று வந்து கன்னியாகுமரியிலிருந்து நீலகிரி வரைக்கும் மேற்கு பகுதியில் மழை பொழிவை கொடுக்கும். மேற்கு மாவட்டங்கள்ல ஆங்காங்கே மிதமான மழை கொடுக்கும். தென் மாவட்டங்களுக்கும் மிதமான மழை, சற்று கனமழை கொடுக்கும். கடலோர பகுதிகளில் குறிப்பா திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு முதல் டெல்டா மாவட்டங்களோட கடலோரம் வரைக்கும் உள்ள பகுதியில் ஆங்காங்கே ஒரு சில இடங்கள்ல மிக கனமழை பொழிவு நேற்றாட்டம் ஒரு பதினைஞ்சு பதினெட்டு சென்டிமீட்டர் கொடுக்கலாம். ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான். அது சென்னையோட இருக்கலாம், திருவள்ளூர்ல இருக்கலாம், அல்லது காஞ்சிபுரம் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்ட கடலோரத்தில் இருக்கலாம், புதுச்சேரியில் இருக்கலாம், விழுப்புரத்தில் இருக்கலாம், மரக்காணம் போன்ற பகுதிகள், அப்புறம் மயிலாடுதுறை மாவட்ட பகுதியில் இருக்கலாம். ஆனால் எங்க இருந்தாலும் ஒரு இருபது சென்டிமீட்டருக்குள்ள ஒரு சில இடங்கள்ல மழையும், பரவலான சற்று கனமழையும், பரவலான இன்னும் ஆங்காங்கே ஆங்காங்கே கன மிக கனமழை பொழிவும் இருக்கும்.
இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வந்து புயலாக மாறக்கூடுமா சார்?
கண்டிப்பா. இது வந்து இப்போ காற்றழுத்த தாழ்வு மண்டலமா மாறாதுன்னு நம்ம அறிவிச்சிருக்கிறோம். மண்டலமா மாறினாதான் அடுத்த ஸ்டெப்பு டீப் டிப்ரெஷன், அதாவது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம். அதுக்கு அடுத்ததுதான் அது புயல். ஆகவே புயலுக்கு வாய்ப்பு இல்லை கண்டிப்பா.
ம்.
ஏன்னா கடல் ஓரத்தை ஒட்டி தான் இருக்கு, கரையை ஒட்டி தான் இருக்கு. கரையை ஒட்டி இருக்கக்கூடிய இடத்துல கொஞ்சம் ஒரு ரெண்டு நாள் நீடித்தா அது மெல்ல பிக்கப் ஆகும். இன்றைக்கு தான் உருவானுச்சு, கரையை ஒட்டி தான் இருக்கு, நாளைக்கு கடக்க போகுது. ஆக இதற்கு மேல ஒரு ஸ்டெப்னா அடுத்தது ஒரு வெல்மார்க் லோ பிரஷர் மட்டும்தான் ஆகும். மண்டலமா மாறுவதற்கு வாய்ப்பில்லை.
இன்னும் எத்தனை நாளைக்கு சார் மழை பெய்ய வாய்ப்புகள் இருக்கு?
கண்டிப்பா இந்த இந்த நிகழ்வு வடக்கு நோக்கி நகர்ந்து நாளை இருபத்தி ரெண்டாம் தேதி புதன்கிழமை வடகடலோரத்தை கடந்து, கடந்துன்னா ஒரு காற்று இல்லாத ஒரு அமைதியான ஒரு நிசப்தமான ஒரு வெற்றிடம், குறைந்த அழுத்தம், வெற்றிடம்ல குறைந்த அழுத்த பகுதி அப்படியே நகர்ந்து போகும்.
ம்.
அது போறதே தெரியாது. இது வடகடலோரத்தின் உள்ளே நகர்ந்து தெற்காந்திர கரை வரைக்கும் அப்படியே கடலை ஒட்டியே போய் அது அப்படியே தெற்காந்திர பகுதிக்கு போய் கர்நாடக பகுதிக்கு போயிடும். இருபத்தி மூன்றாம் தேதி அது கர்நாடக பகுதிக்கு போயிடும். இருபத்தி மூன்றாம் தேதி இது போகிற வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமா மழை அதிகரிக்கும், அப்புறம் படிப்படியா மழை குறையும். அப்போ உச்சபட்ச மழைப்பொழிவு என்பது இருபத்தி ரெண்டாம் தேதி இன்றைக்கு இரவும் நாளை இருபத்தி ரெண்டாம் தேதி பகலும் இருக்கும் பகலும் இருக்கும்.
நாளை.
இருபத்தி மூன்றாம் தேதி வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதி, கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள்ல இருக்கும். பிறகு அது ஆந்திரா போயிட்டுனா ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா வரைக்கும் இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்தமான் பகுதியிலிருந்து ஒரு காற்று சுழற்சி ஆந்திர பகுதிக்கு வருது. ஏனென்றால் அந்த சுழற்சி தான் தீவிரமடைன்னு எதிர்பார்த்தது, அது அப்படியே இருக்கு. இது தீவிரமடைந்ததுனால அது வரை வருது. அதனால ஆந்திர பிரதேசத்துக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். தவிர தமிழ்நாட்டிற்கு இருபத்தி மூன்றாம் தேதியோட இந்த மழை நிறைவடையும். அதற்கப்புறம் கொஞ்சம் தெற்கு காற்றின் காரணமா மாலை இரவுல இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறுல கொஞ்சம் கொஞ்சம் நேரம் மழைப்பொழிவு ஆங்காங்கே இருக்குமே தவிர பெருமழை இல்லை. இந்த மழை வந்து இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு இடைவெளி கொடுத்துரும்.
சார், நாளைக்கு வந்து நீங்க கனமழை இருக்க வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொன்னீங்களா சார் மார்னிங். அப்போ பள்ளிகளுக்கு வந்து விடுமுறை அளிக்க தேவை ஏற்படுமா? பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்க தேவை ஏற்படுமா?
கனமழை இருக்கும், அதிக கனமழை பொழிவு இருக்காது. இருபத்தஞ்சு சென்டிமீட்டருக்கு மேல மழைப்பொழிவுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் நாளை காலை மழை பொழிந்து கொண்டிருக்கும். நாளை காலை வந்து எல்லா கடலோர மாவட்டத்திலையும் மழை இருந்து கொண்டிருக்கும். நள்ளிரவு இப்போ சில மாவட்டங்கள்ல இப்பவும் பொழிந்து கொண்டுதான் இருக்கு. டெல்டாவில் விடலை, விட்டாலும் மீண்டும் வருகிறது, மழை பெய்து கொண்டே இருக்கு. படிப்படியா வடகடலோரமும் இப்ப இடைவெளி விட்டுருக்கிறதுக்கும் நள்ளிரவுக்குள்ள தொடங்கிடும். கண்டிப்பா எல்லா மாவட்ட வடகடலோர மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள் நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலையிலெல்லாம் மழை பொழிந்து கொண்டிருக்கும். பொழுது விடிந்தும் பொழியும். காலை கொஞ்சம் கொஞ்சமா தீவிரம் குறையும். குறைந்தாலும் மீண்டும் நாளை மதியம் மீண்டும் கனமழை மிக கனமழை பொழிவுலாம் இருக்கிறது.
சார், எந்தெந்த மாவட்டங்கள்லாம் ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க, எந்தெந்த மாவட்டங்கள் வந்து ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்காங்க சார்?
ஒட்டுமொத்த கடலோர மாவட்டங்கள் எல்லாமே ரெட்டு தான் கொடுத்துருக்காங்க.
ஓகே
நாகப்பட்டினம் மாவட்டம் முதல் திருவாரூர் டெல்டா ஒட்டுமொத்தம் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, கடலூர், புதுச்சேரி, மயிலா மற்றும் விழுப்புரம், செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர், இது எல்லாம் ரெட் அலர்ட். இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய மாவட்டங்கள் ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்காங்க. அரியலூர், அப்படி உள்ள கள்ளக்குறிச்சி, அதற்குள்ள இருக்கக்கூடிய திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, இதெல்லாம் வந்து ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தது சாதாரணமாக மழை பெய்யும், மிதமான மழை பெய்யும் ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அவ்வளவுதான். கடலோரமும் ரெட் அலர்ட் கொடுத்திருப்பதற்கு காரணம் மண்டலமாக மாறி அதீத மழை பொழிவு பொழிந்தால் பாதிப்பு ஏற்படும் என்பதற்கான முன்னெச்சரிக்கையாக கொடுத்திருக்காங்க தவிர மண்டலமா மாற வாய்ப்பில்லை என்பதை நம்ம சொல்றோம். இருந்தாலும் இருபது வரை மழை பெய்யலாம். ஏற்கனவே சென்னைக்கு தினம் பதினஞ்சு பத்தெல்லாம் ஒரு சில இடங்கள்ல பெய்து கொண்டுதான் இருக்கு. அப்படி இருக்கிற நேரத்துல பரவலாக இருபது சென்டிமீட்டர் பெய்தால்தான் பிரச்சனை, பரவலாக இருபத்தஞ்சு சென்டிமீட்டர் பெய்தால்தான் பிரச்சனை. எங்காவது ஒரு இடத்துல ஒரு இருபதோ பதினஞ்சோ பதினெட்டோ இருக்கும், ஆங்காங்கே இருக்கும். ஒரு ரெண்டு மூணு இடத்துல இருபது நெருக்கமா வந்தால் கூட இது பெரிய அளவிலே பாதிக்கும் மழையாக இருக்காது.
சார், இப்போ நீங்கள் வந்து கடலோர பகுதிகளில் வந்து ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னீங்களா சார்? அந்த பகுதியில் வந்து வெள்ள அபாய எச்சரிக்கை கொடுக்கலாமா, இல்லை வெள்ள அபாய எச்சரிக்கை வருமா?
கண்டிப்பா. அதாவது இந்த நிகழ்வால, இந்த தாழ்வு பகுதியால எங்காவது ஒரு டிரைனேஜ் ஏதாவது அடைச்சி வச்சிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க நிச்சயமா ஒரு நீர் சூழும். நேற்றைக்கு ராமேஸ்வரத்துல கூட மண்டபம் தங்கச்சி மடத்துல தண்ணி சூழ்ந்துருச்சு குடியிருப்பு பகுதிகளில். அது எவ்வளவு பதினெட்டு சென்டிமீட்டருக்கு பெ பெய்து சூழ்ந்துடுச்சு. எங்காவது இந்த மாதிரி டிரைனேஜ் சரியில்லைன்னா, ரொம்ப தாழ்வான இடத்துல போய் வீடு இருந்தா, வயல்ல வீடு கட்டியிருந்தா நிச்சயமா அது வந்து நீர் சூழ தான் செய்யும். அந்த மாதிரி பகுதிகளில் மட்டும் பாதிப்பு ஏற்படுமே தவிர சாதாரணமா ஒரு பெருமழையெல்லாம் ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு இதெல்லாம் ஏற்பட வாய்ப்பில்லை இந்த நிகழ்வால. அடுத்தடுத்து இருக்கிறது இந்த நிகழ்வால ஆறுகள் வெள்ளப்பெருக்கெல்லாம் வாய்ப்பில்லை. தாழ்வான பகுதி, குடியிருப்பு பகுதிகளில் எங்காவது தாழ்வான பகுதியாக இருந்தாலும் கொஞ்சம் நீர் சூழும், அது கொஞ்ச நேரத்துல வடிஞ்சிரும். அந்த மாதிரி தான் இருக்கும் எதிர்பார்க்கப்படுகிறது.
சார், இந்த மழையின் போது மக்கள் வந்து எந்த மாதிரியான முன்னெச்சரிக்கை எல்லாம் நடவடிக்கை எடுக்கணும் சார்?
கண்டிப்பா. அதாவது இந்த மழை வந்து ஒரு பெரிய அளவில் முன்னெச்சரிக்கை எடுக்கும் வகையில இல்லைனாலும் இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் அறிவித்ததன் பேரில் தமிழ்நாடு பேரிடர் மேலாண்மை துறையும் முன்னெச்சரிக்கையுடன் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டு குறுஞ்செய்தியெல்லாம் அனுப்பப்பட்டிருக்கு. ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்ட மாவட்டங்கள் எல்லாம் எங்கெங்க தாழ்வான பகுதி இருக்கோ அங்க முன்னெச்சரிக்கையா இருக்கணும். அதாவது ஆறுகள், ஓடை, தண்ணி வரக்கூடிய ஓடை, காட்டாறுலாம் இருக்கும். அந்த ஓடைகள் மலைப்பகுதிகளிலேயே மழை இருக்கும். இன்றைக்கு மலைப்பகுதிகளில், அருவி பகுதிகள் எல்லாம் கூட மழை இருக்கும், கொஞ்சம் மழை இருக்கும். அணைகள், நீர்பிடிப்பு பகுதிகளில் அணை நீர் திறந்து விடப்பட்டிருக்கு. ஏற்கனவே பவானி சாகர் அணை திறக்கப்பட்டிருக்கு, வைகை அணை திறக்கப்பட்டிருக்கு, மேட்டூர் அணையிலிருந்து கிட்டத்தட்ட முப்பத்தையாயிரம் நாற்பதாயிரம் கனஅடி திறக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி இடங்களை போய் புகைப்படம் எடுக்கிறது, வேடிக்கை பார்க்கறது, செல்ஃபி எடுக்கிறது, அங்கே ஆற்றில் இறங்கி குளிக்கிறது, இந்த மாதிரி இடங்கள்ல மட்டும்தான் நம்ம முன்னெச்சரிக்கையுடன் இருக்கணும். தாழ்வான பகுதிகள் இருந்தால் அது உங்களுக்கே தெரியும். சாதாரண ஒரு இருபது சென்டிமீட்டர் பதினஞ்சு சென்டிமீட்டர் மழை பெஞ்சா எங்கெல்லாம் நீர் சூழும் அப்படிங்கிற இடத்துல தான் முன்னெச்சரிக்கை இருக்கணும். பொதுவாக மாநகரங்களில், சென்னை மாநகரத்தில் மழை பெய்தால் பெரும்பாலும் தாழ்வான பகுதி இருந்தால் அங்கே முன்னெச்சரிக்கை எடுத்துக்கணுமே தவிர நீரை வடி வைக்கிறதுக்கு மட்டும் பெரிய பாதிப்பெல்லாம் கிடையாது, இல்லை அச்சப்பட தேவையில்லை.
ஓகே சார், இப்போ அடுத்த மூணு நாள்ல வந்து நீங்க அது கடந்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டீங்க ஆந்திரா பகுதியில. இதுக்கப்புறம் வந்து அகைன் உருவாக வாய்ப்புகள் இருக்கா சார் சீக்கிரமாவே?
கண்டிப்பா இருபத்தி அஞ்சு, இருபத்தா இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு மூணு நாள் இடைவெளி கொடுக்கும். இடைவெளி கொடுத்தாலும் தெற்கிலிருந்து காற்று வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். அது முடிந்த பிறகு அடுத்த நிகழ்வு வந்து கொண்டிருக்கு. இருபத்தி ஏழாம் தேதி அந்த அந்தமான் பகுதியிலிருந்து அதுக்கு முன்னாடியே வந்துடும்.
ம்.
இருபத்தி நாலு இருபத்தஞ்சிலே வந்துடும் அந்தமானுக்கு. இருபத்தாறு இருபத்தி ஏழு தேதிகளில் தமிழ்நாட்டின் கரையை தெற்கு ஆந்திர கரையை நெருங்க வாய்ப்பு இருக்கு. அதாவது தெற்கு ஆந்திர வட தமிழ்நாடு கரையை அடுத்த ஒரு மண்டலம் நெருங்குவதற்கு வாய்ப்பு இருக்கு. இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது ஆகிய மூன்று நாட்கள் மழைப்பொழிவை கொடுப்பதற்கும் ஒரு அச்சுறுத்தலை மீண்டும் ஒரு ரெட் அலர்ட்லாம் கொடுப்பதற்கும் மீண்டும் ஒரு நிகழ்வு வருகிறது.
ஸோ நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்தை எங்களுக்காக ஒதுக்குனதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ready.
Eagle Mobile Sale Festival of Discount Sale iPhone sixteen starting at rupees fifty-four thousand nine hundred ninety-nine.
Mythri movie மேக்கர்ஸின் தயாரிப்பில் பிரதீப் ரங்கநாதனின் டியூட் ரன்னிங் சக்சஸ்ஃபுல்லி.